நமஸ்காரம். ஸநாதன தர்மம், ஹிந்து மதம், இதை சேர்ந்தவர்கள் நூறு கோடி பேருக்கு மேல் இருக்கிறோம். இதில் எல்லாருக்குமே சில அடிப்படைகள் தெரிந்திருக்க வேண்டும். நமக்கும் சரி, நம் பெற்றோருக்கும் நம் குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஹிந்துயிசம், இந்த சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகள் இது என்னன்னு கேட்டால் நன்கு தெரிந்து சொல்லுகிறா போல இருக்க வேண்டும். அது அந்தந்த குடும்பத்தவருடைய பொறுப்பாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்கிறோம். அப்படி என்ன தெரிய வேண்டும்? எது அடிப்படை? இந்த மினிமம் கருத்துக்கள் தெரிந்திருக்க வேண்டும். ஒன்று, சாஸ்திரங்கள், வேதம், இதிகாசம், புராணம், அந்தந்த பிராந்திய மொழியில் இருக்கக்கூடிய ஆச்சரியமான நூல்கள், அவை எல்லாமே இந்த வேதங்களை தழுவியே இருக்கும். இந்த சாஸ்திரத்தை கொண்டுதான் நாம் எதுவும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுதான் பாரதத்தின் அடிப்படை. உபனிஷத்துக்கள், பகவத்கீதை எல்லாமே. அப்ப முதல் பாயிண்ட் சாஸ்திரங்களை பற்றி, வாழ்க்கைக்கு வழிகாட்டுபவை, இந்த தர்மத்தை பற்றியே நமக்கு சொல்ல போமவை. அடுத்தது அந்த சாஸ்திரத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கோட்பாடுகள், கான்செப்ட்ஸ். கர்மங்கள் என்றால் என்ன? ஆத்மா வேறு, தேகம் வேறு, உடல் வேறு, ஆத்மா வேறு. கர்மங்களால் ஆத்மா பிறவி எடுக்கிறார். செய்த கர்மங்களுக்கு நான் தான் பயனை அனுபவித்தாக வேண்டும். பாபத்துக்காக துன்பத்தையும் புண்ணியத்துக்காக இன்பத்தையும் அனுபவிக்க பிறந்திருக்கிறேன். எனக்கு இந்த உண்மை புரியுமானால் பிறக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து பெருமானையே வேண்டி முக்தி பெறலாம். இது வரைக்கும் கான்செப்ட், இதுதான் பிலாசபி, இது தெரிய வேண்டும். மூன்றாவது, தெய்வங்களை பற்றியும் இதிகாச புராணங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான அதிகாரிகள், கதாபாத்திரங்கள், அவர்களை பற்றியும் தெரிய வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்திரன், சந்திரன், குபேரன், இவர்களுடைய முக்கியத்துவம் யாது? பிரம்மம் என்று கொண்டாடுகிறோமே, முழு முதல் படைப்பாளி, அவர் ஆர் என்ன? இந்த தேவதைகளுக்கெல்லாம் எப்படி பூஜை பண்ண வேண்டும்?
நீர், நிலம், தீ, காற்று இது முதலானவைகள்லாம் யார் கட்டுப்படுத்துகிறார்கள், எப்படி கிடைக்கிறது? ஹனுமான்னு சொன்னா யாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். பஞ்சபாண்டவர்கள்னா தெரிய வேண்டும். அது யாரு என்று விழிக்கக்கூடாது. இது மூணாவது. முதல்ல சொன்னது சாஸ்திரம், ரெண்டாவது சொன்னது பிலாசபி கொள்கை, மூணாவது சொல்லுவது எல்லா தேவர்கள் கதாபாத்திரங்கள். நாலாவது, இதனால் தெரிந்து நம்மிடம் வளர வேண்டிய நல்ல பண்புகள். ஒரு சனாதன தர்மின்னு இருந்தால் என்ன வளர்த்து கொள்ள வேண்டும், நம்மிடத்தில் என்ன நல்ல பண்பு இருக்க வேண்டும்? புலன்களை அடக்குதல், தான தர்மங்களை செய்தல், கோபப்படாமல் இருத்தல், காமத்தை குறைத்தல், பொறுமையோடு இருத்தல், ஜீவராசிகளுக்கு ஹிம்சிக்காமல் இருத்தல், இதை போல சில பண்புகள். அதெல்லாம் நம்மிடத்தில் ஏற்பட வேண்டிய குணங்கள். இது நாலாவது. ஐந்தாவது, அன்றாட அனுஷ்டானம், நாம் கடைப்பிடிக்க வேண்டியவை. பூஜை செய்தல், தர்ப்பணம் முதலானவை செய்தல், பித்திருக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தேவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ரிஷிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் அன்றாட கடமைகள். அது மாசாந்தரத்துக்கு இருக்கலாம், பட்சத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை. இந்த கடமைகளெல்லாம் என்ன? இது அஞ்சாவது. கடைசியாய் வாழ்க்கையின் பயன் யாது? பிறவி எடுத்திருக்கிறோம், இதன் பயன் யாது? இந்த பிறவியில் இங்கிருக்கும் போது பகவானுக்கும் அவன் அடியார்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும், நல்வழியில் சம்பாதிக்க வேண்டும், அதை நல்வழியில் செலவழிக்க வேண்டும். தர்ம அர்த்த காம மோட்சங்கள் நாலு தான் நாம் அடைய வேண்டியவை. அதில் மோட்சம் சிறப்பானது, பிறவாமையை அடைய வேண்டும். இதுதான் கோல். கடைசியாய் இதற்கு ஒரே வழி பெருமானுடைய திருவடிகளில் சரணாகதி. இந்த விஷயங்கள் வரைக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? கேட்டால் சந்தேகமிடமில்லாமல் பளிச்சென்று சொணங்காமல் பதில் கூறுவார்களா? இது அந்தந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் கொஞ்சம் நிச்சயப்படுத்தி கொண்டு விட்டால் மிக நன்மை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.